முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Vana Parva பகுதி நூற்றி எட்டு. தலைப்பு கங்கையின் அருள் பெற்ற பகீரதன். Bhagiratha attained grace from Ganga. Vana Parva section one hundred eight. Mahabharata in Tamil. இது தீர்த்த யாத்ரா பர்வ தொடர்ச்சி. இந்த பதிவின் சுருக்கம்: தனது மூதாதையர்களின் நிலையை அறிந்த பகீரதன் ஆட்சியை அமைச்சரிடம் ஒப்படைத்துவிட்டு இமயத்தில் தவம் செய்வது, கங்கையை கண்டு அவளது அருளை பெறுவது, கங்கை சொன்ன நிபந்தனை, பகீரதன் சிவனை நோக்கி தவம் இருந்தது, பகீரதன் சிவனின் அருளை பெற்றது. இப்பொழுது வனப்பருவம் பகுதி நூத்தி எட்டு, கங்கையின் அருள் பெற்ற பகீரதன். இப்பதிவிற்குள் நுழைவோம். லோமசர் யுதிஷ்டிரனிடம் சொன்னார், பெரும் பலம் வாய்ந்த வில்லையும் பலம் வாய்ந்த தேரையும் கொண்ட அம்மன்னன் பகீரதன் அச்சூழ்நிலையில் தலைமையேற்று அரியணை ஏறி இந்த உலகத்தின் ஆன்மாவாகவும் அதன் கண்களுக்கு காண்பதற்கு இனியவனாகவும் இருந்தான். அந்த பலம் நிறைந்த கரங்கள் கொண்டவன் பலம் வாய்ந்த ஆன்மா கொண்ட கபிலரால் தனது மூதாதையர்களுக்கு ஏற்பட்ட துயரமான நிலையையும் அவர்கள் தேவலோகம் அடைய முடியாத நிலையையும் அறிந்தான். ஓ மனிதர்களின் தலைவா யுதிஷ்டிரா, அவன் மன்னனுக்குரிய தனது அரச கடமைகளை அமைச்சரிடம் ஒப்படைத்துவிட்டு தவமியற்ற பனி நிறைந்த மலையை, அந்த இமயத்தை அடைந்தான். ஓ மனிதர்களில் புகழ்மிக்கவனே யுதிஷ்டிரா, தவ வாழ்வின் மூலம் தனது பாவங்களை அழித்து அதன் காரணமாக கங்கையின் உதவியை அடைய அவன் அந்த பகீரதன் மலைகளில் முதன்மையான இமயத்தை அடைந்தான். அங்கே அவன் அந்த பகீரதன் அதன் சிகரங்களில் வித்தியாசமான தாதுக்களை கண்டான். அங்கே மேகத் துளிகள் சிதறி காற்றோடு பயணித்தன. நதிகள், தோப்புகள், நகரத்தில் இருக்கும் பல அரண்மனைகள் போன்ற பாறை முடுக்குகளுடன் அம்மலை இருந்தது. குகைகளிலும் பள்ளங்களிலும் சிங்கங்களும் புலிகளும் பதுங்கியிருந்தன. வித்தியாசமாக ஒலி எழுப்பும் பல வண்ண பறவைகளால் அவ்விடம் ஆக்கிரமிக்கப்பட்டிருந்தது. அங்கே வண்டுகளும் அன்னங்களும் நீர்க்காக்கைகளும் நீர்க்கோழிகளும் மயில்களும் நூறு இறகுகள் கொண்ட பறவைகளும் ஜீவன் சீவங்களாலும் குயில்களாலும் கருத்த நிறம் கொண்ட சக்கோரங்களாலும் குஞ்சுகளிடம் அன்பொழுகும் பறவைகளாலும் அவ்விடம் நிறைந்திருந்தது.
அந்த மலையில் நீர் நிறைந்த அழகிய இடங்களில் தாமரைகள் அடர்ந்திருப்பதைக் கண்டான் பகீரதன். அங்கே நாரைகளின் இனிய ஒலிகளுடன் கின்னரர்களும் அப்சரஸ்களும் கற்பாறைகளில் அமர்ந்திருந்தனர். முக்கியமான இடங்களை ஆக்கிரமித்த யானைகள் அங்கிருந்த மரங்களை தங்கள் துதிக்கைகளால் திருடின. வித்யாதர்கள் அங்கே அடிக்கடி வந்து சென்றனர். பலதரப்பட்ட ரத்தினங்கள் நிறைந்து கடும் விஷம் கொண்ட பிரகாசிக்கும் நாக்குடைய பாம்புகள் நிறைந்தும் இருந்தது அம்மலை. அந்த மலையில் சில பகுதிகள் தங்கம் போலவும் மற்றவை வெள்ளி போலவும் பிரகாசித்தன. சில இடங்களில் அது பழுப்பு நிற, அதாவது அஞ்சன மருந்து குவியல் போலவும் காட்சியளித்தது. அந்த பனி நிறைந்த மலையில் மன்னன் பகீரதன் தன்னை அமர்த்திக் கொண்டான். மனிதர்களில் மிகவும் புகழத்தக்க அவன் அந்த இடத்தில் அமர்ந்து கடும் தவம் இயற்றினான். ஆயிரம் வருடங்களுக்கு அவன் நீர், கனி மற்றும் கிழங்குகள் தவிர வேறு எதையும் உட்கொள்ளவில்லை. இருப்பினும் தேவர்களின் கணக்குப்படி ஆயிரம் வருடங்கள் கழிந்ததும் பெரும் நதியான கங்கை பொருளுரு கொண்டு பௌதீக உருவெடுத்து அவனுக்கு தெய்வீக காட்சியளித்தாள். கங்கை பகீரதனிடம் சொன்னாள், ஓ பெரும் மன்னா, நீ என்னிடம் என்ன விரும்புகிறாய்? நான் உனக்கு எதை அருள வேண்டும்? ஓ மனிதர்களில் மிகவும் புகழத்தக்கவனே, அதை என்னிடம் சொல். நீ சொல்வதை நான் செய்கிறேன் என்றாள். இப்படி சொல்லப்பட்ட அம்மன்னன் பகீரதன் அந்த பனி நிறைந்த மலையின் மகளான கங்கையிடம் சொன்னான், ஓ வரம் அருளுபவளே, ஓ பெரும் நதியே, எனது தந்தையின் தந்தைகள் குதிரையை தேடிய போது கபிலரால் மரண தேவன் வசிப்பிடத்திற்கு அனுப்பப்பட்டார்கள். சகரனின் அந்த அறுபதாயிரம் மகன்களின் பலம் வாய்ந்த ஆன்மா கம்பீரமான கபிலரால் ஒரு கணத்தில் அழிக்கப்பட்டன. இப்படி அழிக்கப்பட்டதால் அவர்களுக்கு சொர்க்கத்தில் இடம் கிடைக்கவில்லை. ஓ பெரும் நதியே, நீ அவர்களின் உடலில் உனது நீரை தெளிக்காத வரை அவர்களுக்கு முக்தி கிடையாது. ஓ அருளப்பட்ட தேவதையே, சகரனின் மகன்களான எனது மூதாதையர்களை சொர்க்கத்திற்கு அழைத்துச் செல். ஓ பெரும் நதியே, அவர்கள் நிமித்தமாகவே நான் உன்னை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன் என்றான் பகீரதன். லோமசர் யுதிஷ்டிரனிடம் சொன்னார், உலகத்தால் வணங்கப்படும் தேவதையான கங்கை மன்னனின் அந்த பகீரதனின் வார்த்தைகளை கேட்டு மிகவும் திருப்தி கொண்டு பகீரதனிடம் சொன்னாள், ஓ பெரும் மன்னா, நீ என்னிடம் கேட்பதை நான் செய்ய தயாராக இருக்கிறேன். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் நான் வானத்திலிருந்து பூமிக்கு இறங்கும் போது நான் விழும் வேகம் தாங்க முடியாததாக இருக்கும். ஓ மனிதர்களின் பாதுகாவலா பகீரதா, தெய்வங்களில் மிகவும் போற்றத்தக்க கருநீலமிடரு, அதாவது கருநீல தொண்டை கொண்ட அந்த பெருந்தலைவனான சிவனை தவிர அந்த வேகத்தை தாங்கும் சக்தி கொண்டவர் மூ உலகிலும் வேறு யாரும் இலர். ஓ பலம் வாய்ந்த கரங்கள் கொண்டவனே, இளவரசனே, தவம் பயில்வதன் மூலம் அந்த வரங்கள் அருள்பவரான சிவனின் உதவியை அடைய முயற்சி செய். அந்த தெய்வம் எனது வீழ்ச்சியை தனது தலையில் தாங்கிக் கொள்வார். ஓ மன்னா பகீரதா, உனது தந்தைகளுக்கான சேவையின் நிமித்தமான உனது விருப்பத்தை அவர் நிறைவேற்றுவார் என்றாள் கங்கை. இதை கேட்ட பெரும் மன்னனான பகீரதன் கைலாசமலைக்குச் சென்று கடும் நோன்புகள் நோற்று ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு அருளை கொடுப்பவனின் அந்த சிவனின் உதவியை பெற்றான். ஓ மனிதர்களின் பாதுகாவலா யுதிஷ்டிரா, அந்த மனிதர்களில் சிறந்தவன் அந்த பகீரதன் தனது மூதாதையர்களுக்கு சொர்க்கத்தில் இடம் பெறுவதின் பொருட்டு விழும் கங்கையை சிவன் தாங்கும் தனது விருப்பத்தை நிறைவேற்றிக் கொண்டான். இத்துடன் Vana Parva பகுதி நூற்றி எட்டு கங்கையின் அருள் பெற்ற பகீரதன் இப்பதிவு நிறைவுற்றது.